Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
தமிழகத்தில் வரும் ஏப்ரல் பதினெட்டாம் தேதி நாடாளுமன்ற தேர்தலுடன் சட்டமன்ற இடைத்தேர்தலும் நடைபெற இருக்கிறது. இதற்காக அதிமுக, திமுக, பாஜக என்று அனைத்து கட்சிகளுமே தங்களுடைய வேட்பாளர்களை அறிவித்து தற்போது பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் நடைபெறவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் காங்கிரஸ் கட்சியுடைய வேட்பாளர்களுடைய பட்டியல் தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. கடந்த வெள்ளிக்கிழமை டெல்லியில் நடைபெற்ற காங்கிரஸ் தலைவர்களுடைய கூட்டத்தில் தமிழக காங்கிரஸ் தலைவரான கே எஸ் அழகிரியும் பங்கேற்றார். இந்த நிலையில் தற்போது தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் போட்டியிடும் காங்கிரஸ் கட்சியுடைய வேட்பாளர்கள் பட்டியல் தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் மாநில தலைவரான திருநாவுக்கரசு திருச்சியிலும், முன்னாள் தலைவரான E V K S Elangovan தேனியிலும், ஆரணியில் விஷ்ணு பிரசாத், விருதுநகரில் மாணிக்கம் தாகூர், கரூரில் ஜோதிமணி, திருவள்ளூரில் ஜெயக்குமார், கிருஷ்ணகிரியில் செல்வகுமார், புதுச்சேரியில் வைத்தியலிங்கம் மற்றும் தற்போது சட்டப்பேரவை உறுப்பினராக இருக்கும் வசந்தகுமார் மத்திய இணையமைச்சரான பொன் ராதாகிருஷ்ணனை எதிர்த்து கன்னியாகுமரி தொகுதியிலும் போட்டியிட இருக்கின்றனர். மேலும் சிவகங்கை தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளருடைய பெயர் தற்போது அறிவிக்கப்படாமல் சஸ்பென்ஸாக வைக்கப்பட்டுள்ளது. அதேபோல காங்கிரஸ் கட்சியுடைய நிதியமைச்சராக இருந்த ப சிதம்பரத்துடைய பெயர் தற்போது பட்டியலில் இடம்பெறவில்லை. அதேபோல காங்கிரஸ் கட்சியுடைய செய்தி தொடர்பாளரான நடிகை குஷ்புவுடைய பெயரும் தற்போது இந்த பட்டியலில் இடம்பெறவில்லை. தலைமை அனுமதித்தால் கண்டிப்பாக தேர்தலில் போட்டியிடுவேன் என்று குஷ்பு தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் தற்போது சிவகங்கை தொகுதியில் ப சிதம்பரம் போட்டியிடுவாரா அல்லது குஷ்பு போட்டியிடுவாரா என்று குழப்பம் நீடித்து வருகிறது. இது ஒரு பக்கம் இருக்க தற்போது காங்கிரஸ் கட்சி சார்பாக கன்னியாகுமரி தொகுதியில் வசந்தகுமார் போட்டியிட இருக்கிறார். அதே சமயம் பாஜக வேட்பாளராக மத்திய இணையமைச்சரான பொன் ராதாகிருஷ்ணன் அங்கு களமிறங்குகிறார். இதனால் தற்போது இந்த தொகுதி மிகவும் முக்கியம் வாய்ந்த தொகுதியாக கருதப்படுகிறது. ஏற்கனவே கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பொன் ராதாகிருஷ்ணன் இந்த தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். அது மட்டுமல்லாது இந்த தொகுதியில் வசந்தகுமார் இரண்டாவது இடத்தை பிடித்திருந்தார். ஆனால் அந்த தேர்தலை பொறுத்தவரையில் திமுக மற்றும் காங்கிரஸ் கட்சிகள் தனித்து போட்டியிட்டன. ஆனால் இந்த முறை திமுக மற்றும் காங்கிரஸ் கட்சிகள் கூட்டணி அமைத்து போட்டியிடுவதால் வசந்தகுமாருக்கே மிகவும் அதிகமான பலம் இருப்பதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. நடைபெறவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் வசந்தகுமார் வெற்றி பெற்றால் அவர் தற்போது பதவி வகித்து வரும் எம்எல்ஏ பதவி அல்லது லோக்சபா பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று கூறப்படுகிறது. வசந்தகுமாரை பொறுத்தவரையிலும் டெல்லி தலைமையிடம் நெருக்கமாக இருக்க வேண்டும் என்று கருதுபவர். எனவே கண்டிப்பாக எம்எல்ஏ பதவியை தான் ராஜினாமா செய்வார் என்று அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் தற்போது தமிழகத்தை பொறுத்தவரையிலும் இருபத்தி இரண்டு சட்டப்பேரவை தொகுதிகள் காலியாக இருக்கிறது. அதில் பதினெட்டு தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் நடைபெற உள்ளது. மீதமுள்ள நான்கு தொகுதிகள் இருக்கின்றன. இந்த நிலையில் தற்போது வசந்தகுமார் தன்னுடைய எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்தால் காலியாக இருக்கும் தொகுதிகளுடைய எண்ணிக்கை ஐந்தாக உயரும் என்று கூறப்படுகிறது. இதனிடையே நடைபெறவிருக்கும் இடைத்தேர்தலில் கண்டிப்பாக அதிமுக அதிகமான தொகுதிகளை கைப்பற்ற வேண்டும். இல்லையென்றால் பெரும்பான்மை நிரூபிக்கப்படாமல் ஆட்சி கலைய வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது.
இது ஒரு பக்கம் இருக்க, தேர்தலில் போட்டியிடும் திமுகவுடைய வேட்பாளர்கள் பட்டியல் தற்போது அறிவிக்கப்பட்டு பல்வேறு இடங்களில் தீவிர பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அந்த வகையில் திமுகவுடைய தலைவரான மு க ஸ்டாலினும் பல்வேறு பொதுக்கூட்டங்களில் கலந்து பேசி வருகிறார். அந்த வகையில் சமீபத்தில் நடைபெற்ற தர்மபுரி பொதுக்கூட்டத்தில் அவர் கலந்து கொண்டு பேசியிருந்தார். அப்போது அவர் கூறியதாவது: தமிழகத்தில் இருக்கும் ஆட்சியை மாற்றி தங்களுடைய கையில் சமர்ப்பிப்பதாக கலைஞருக்கு தாம் வாக்குறுதி அளித்ததாகவும் அதற்கு முன்பாகவே அவர் மறைந்தது மிகவும் வேதனையாக இருப்பதாகவும் ஸ்டாலின் தெரிவித்தார். ஆனால் தற்போது இங்கு கூடியிருக்கும் தொண்டர்களுடைய கூட்டத்தை பார்க்கும் பொழுது கலைஞர் இன்னும் மறையவில்லை என்று தோன்றுகிறது என்றும், தமிழகத்தில் இருபத்தி ஒரு சட்டப்பேரவை தொகுதிகளிலும் இடைத்தேர்தல் நடத்தப்பட வேண்டும். ஆனால் பதினெட்டு தொகுதிகளில் மட்டுமே நடத்தப்படுகிறது. இருபத்தி ஒன்றிலும் நடத்தினால் தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்படுவதில் எந்த ஒரு சந்தேகமுமே இருக்காது. பதினெட்டு தொகுதிகளில் மட்டும் தேர்தல் நடத்தினாலும் கண்டிப்பாக தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் விரைவில் ஏற்படும் என்று தெரிவித்துள்ளார். இது ஒரு பக்கம் இருக்க, பன்னிரெண்டாவது ஐபிஎல் தொடர் இன்று சென்னையில் துவங்க இருக்கிறது. இன்று நடைபெறவிருக்கும் முதல் போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிகள் மோதுகின்றன. இந்த போட்டியில் சென்னை அணியா பெங்களூரு அணியா என்றில்லாமல் ஐபிஎல் ரசிகர்கள் அனைவருமே தோனியா கோலியா என்றே பார்க்கிறார்கள். இந்த நிலையில் இன்று நடைபெறவிருக்கும் முதல் போட்டி சென்னையில் உள்ள சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெறவிருக்கிறது. சென்னையில் நடைபெறுவதால் சென்னை அணிக்கு இது கண்டிப்பாக மிகப்பெரிய பலமாக பார்க்கப்படுகிறது. மேலும் சென்னை மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணிகள் மோதிய இருபத்தி மூன்று போட்டிகளில் பதினைந்து போட்டிகளில் சிஎஸ்கே அணியே வெற்றி பெற்றுள்ளது. வெறும் ஏழு போட்டிகளில் மட்டுமே ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி வெற்றி பெற்றுள்ளது. அது மட்டுமல்லாது சென்னை மைதானத்தில் நடைபெற்றிருக்கும் ஏழு போட்டிகளில் ஆறு போட்டிகளிலுமே சென்னை அணிதான் வெற்றி பெற்றிருக்கிறது என்பதால் கண்டிப்பாக சென்னை அணியுடைய ஆட்டம் இன்று மிகவும் பலம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அது மட்டுமல்லாது சென்னை மைதானம் ஒரு பேட்டிங் பிச் என்பதால் கண்டிப்பாக முதலில் பேட் செய்யும் அணி நூற்றி எண்பது ரன்களுக்கு மேல் எடுக்க வேண்டும் என்று கூறப்படுகிறது. இல்லையென்றால் இரண்டாவதாக பேட்டிங் செய்யும் அணிக்கு சேசிங் செய்வது மிகவும் எளிமையாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. இதுவரை நடந்து முடிந்த அனைத்து போட்டிகள், புள்ளி விவரங்கள் மற்றும் தற்போது இருக்கும் அணியுடைய நிலைமை அனைத்தையும் வைத்து பார்க்கும் பொழுது சென்னை அணிக்கே வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருப்பதாக கிரிக்கெட் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இருப்பினும் இது இந்த தொடரின் முதல் போட்டி என்பதாலும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி ஆகிய இரண்டு அணிகளுமே மிகவும் பலம் வாய்ந்த அணி என்பதாலும் கண்டிப்பாக இந்த முதல் போட்டி மிகவும் விறுவிறுப்பாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. சரி, இப்போ இன்னைக்கு நடக்க போகிற முதல் மேட்சில் எந்த டீமுக்கு வந்து உங்களுடைய சப்போர்ட் அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் எந்த டீம் வந்து இந்த சீரீஸை வந்து வின் பண்ணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.